2026 விஜய் என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்துவாங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
எவ்வளோ சீட்டு வாங்குறாருன்னு பொறுத்து தாங்க மாற்றம்.
ம்.
சீட் எவ்வளோ வருது, எவ்வளோ ஓட் பேங்க் வருது, எத்தனை மெஜாரிட்டி எடுக்கிறாரு, அதெல்லாம் பார்த்து தாங்க வரும்.
ம். ஓகே.
டெபாசிட்ஸ் எவ்வளோ வருது. ஒரு சில கட்சிகள் வந்துட்டு எல்லா அரசியல் களத்தில் இறங்கும்போது நிறையா பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெபாசிட்ஸ் கூட இல்லாமல் போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மக்கள் வந்து ஒரு ஏரியாவில் இருக்காங்க அப்படின்னாக்க அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் தனக்கு என்ன நன்மை செய்தார்கள், இந்த இடத்துல எந்த பிரச்சனைகளை தீர்த்தாங்க அப்படின்றத வச்சு தான் ஒரு கவுன்சிலருக்கும் 2500லேருந்து 3000 ஓட்டுகள் ஒரு ஏரியாவில். அப்போது அந்த 3000 ஓட்டு, 3000லேருந்து 4000 ஓட்டோட அதிபதி யார்? அந்த கவுன்சிலர். கரெக்டாக? அந்த கவுன்சிலரை வச்சு தான் அடுத்த ஸ்டெப்பு போகும். அப்போ அவர் அந்த ஏரியாவை பார்த்துப்பார். அப்போ அந்த மாதிரி கவுன்சிலர்கள் ஒரு 15 பேர் சேரும்போது ஒரு எம்எல்ஏ வராங்க, ஒரு 6 எம்எல்ஏ சேரும்போது ஒரு எம்பி ஆறாங்க. கரெக்டா? அப்போ அந்த 6 எம்எல்ஏக்களும் வேலை செய்வாங்க. அந்த 6 எம்எல்ஏக்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் அனைவரும் வேலை செய்வாங்க. கவுன்சிலர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி, ஒன்றியம் எல்லாம் வேலை செய்வாங்க. ஸோ இவங்கெல்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடிய ரிசல்ட்டு தான் அங்கே எம்பியாக போய் நிற்கும், எம்எல்ஏவாக போய் நிற்கும். இதுதான் வந்து பொதுவான அரசியல் களம். இதுதான் எல்லா இடத்துலையுமே நடக்கிறது. ஆனால் இவர் இன்னும் கவுன்சிலரும் உருவாக்கலை, பகுதியோ ஒன்றியமோ எந்த விதமான ஒரு ஊர் தலைவரோ எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாமல் எப்படி திடுக்குன்னு மக்கள் வந்து அந்த அளவுக்கு ஏற்றுப்பாங்கன்னு தெரியல.